அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் அனைவருக்கும் தெரியும், இந்தியாவிலே இந்த இந்துத்துவ பயங்கரவாதிகளினுடைய அராஜகமும் அட்டூழியங்களும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த நாட்டினுடைய அரசாங்கம் அவர்களை வேடிக்கை பார்த்து மட்டும் கொண்டுதான் இருக்கிறது. அண்மையில் திரிபுரா என்கிற பிரதேசத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலில் இஸ்லாமியர்கள் தொழுத வண்ணம் இருக்கிறார்கள். அங்கே கூரிய ஆயுதங்களோடு சென்ற இந்த இந்துத்துவ பயங்கரவாதிகள் அந்த பள்ளிவாசலை விட்டு, அவர்களுடைய மதஸ்தலங்களை விட்டு, அந்த இஸ்லாமியர்களை வற்புறுத்தி அந்த பள்ளிவாசலை விட்டு ஊரிய ஆயுதங்களை காட்டி அந்த இஸ்லாமியர்களை பள்ளிவாசலை விட்டு விரட்டக்கூடிய காட்சி தான் இது. இந்துத்துவ பயங்கரவாதிகளினுடைய இந்த மிலேச்சத்தனமான இந்த செயற்பாடுகள் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் கவலையடைய வைத்திருக்கிறது என்றுதான் கூற முடியும். இந்தியாவினுடைய தற்போதைய அரசு சிறுபான்மை இனத்தவர்கள் மீது இவ்வாறான செயற்பாடை மேற்கொள்ளுவதன் ஊடாகத்தான் தங்களுடைய ஆட்சியை அவர்கள் இன்று வரை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.